Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து ஒரு ஹாப்பி. எப்படின்னா என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு ஆப்பிள் லேப்டாப் வாங்கணும்னு ஆசை. இன்றைக்கி வாங்கிட்டேன். இப்போனா எம் ஒன்று எம் டூவில் பதினாறு ஜிபி தான் வாங்க போனேன். காசு பத்தலை, எட்நூற்றி இருபத்தஞ்சி ரியால் கட்டுற மாதிரி இருந்துச்சு. எம் ஒன்று ரெண்டாயிரத்தி நானூறு ரியாலு. எவ்வளோ கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மாதத்துக்கு அறநூறு ரியாலு, அதுக்கு எட்நூற்றி இருபத்தஞ்சி, அது மூவாயிரத்தி இரநூத்தம்பது. எனக்கு அதுதான் பிடிச்சிருந்துச்சி. லாஸ்ட்டில் அதில் மேக்னெட்டு சார்ஜு, இதில் டைப் சி மாதிரி உள்ள சார்ஜு, இதுதான் எக்ஸ்ட்ராவில் தான் வாங்கினேன். எம் ஒன் பார்த்துங்க, நானும் இப்படியே நிற்கிறேன். ஓகேங்களா? இது இரநூத்தம்பத்தாறு ஜிபி சில்வர் கலரு வாங்கியாச்சு. பிரிப்போமா? அன்பாக்சிங் பண்ணுவோமா? பாருங்க, பிரிக்கிறேன். சும்மா தெரியுதா என்னன்னே தெரில. ஓகே, வச்சு அப்படியே வருமா? நைஸாக வரும், அதாக வரும், இதாக வரும்லாம் சொல்லியிருக்காங்க. நம்மளும் அப்படியே எடுத்து பார்ப்போம். அன்பாக்சிங் பண்ணுறது கூட ஒரு ஆள் வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம கூட இல்லை நண்பா. நமக்கு சப்போர்ட்டுக்கு நம்ம பக்கத்தில் நம்ம கூட இந்த சோசியல் மீடியா இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆளே இல்லை. எல்லாம் வீடியோ எடுக்கிறதெல்லாம் ஒன்றும் எடுக்கிறதில்ல, எல்லாம் ஈஸியாக வர மாதிரி காட்டுறானோ, வரவே மாட்டேங்குது அம்மாடி. ஓகே, திறந்தாச்சு. சும்மா ம் சார்ஜர் அதானே பார்த்தேன், சார்ஜர் இல்லையோன்னு நினச்சிட்டேன். உள்ள இருக்கு. வா, இந்த பாருங்க, ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா வருது ஊர் காசுக்கு. போதும் இது முடிஞ்சிச்சு. லேப்டாப்பு இதான் லேப்டாப்பு. சரியா ஃபிங்கர் விழுகுதே, ஐயய்ய. இதே எம் ஃபோர் வாங்கியிருந்தோம்னா இந்த ஃபிங்கர் இப்படி கையிறு வேர்வையில் இப்படி உழுவுதுல, அது உழுவாதுன்னு நானுவோ. அது நாலாயிரத்தி இரநூத்தம்பது, நாலாயிரத்தி ஐநூறு ரியால், நாலாயிரத்தி நானூறு ரியால் இந்த மாதிரி ஒவ்வொரு கடையில் இருக்குது. சரி, அடுத்தது என்ன இருக்குது? இதில் சார்ஜர் இருக்குது. ஆப்பிள் ஸ்டிக்கர்லாம் இப்போ வைக்கிறவங்களாம் என்னன்னு தெரியலையே, திருட்டு போடுவா ஆப்பிள் கம்பெனிக்காரன் வைக்கவே இல்லையா? அட பைத்தியர பல்லல.
ம் எல்லாத்தையும் நிறுத்தி விட்டாயா. இதில் ஒண்டி சார்ஜர் கொடுத்துட்ருக்கான். இதை எப்போ நிறுத்த போகிறான்னு தெரில. ஓ, இந்த கருமத்தெல்லாம் நமக்கு படிக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஸ்டிக்கர் ஒண்டி இருந்தால் காரில் எடுத்து புதுசில் ஜிஎம்சியில் ஒட்டியிருந்தேன். இப்போ இதில் ஒட்டுறதுக்கு ஸ்டிக்கர் இல்லை. ஐஃபோனில் இது இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டு சைடும் type C to type C charger. இப்போ இதில் எத்தனை வாட்டு சார்ஜரு யாராவது கமெண்டில் சொல்லுங்களேன். அப்போ நம்ம ஐஃபோனோட மண்டையை குத்தி போட்டுக்கலாமா? ஓகே, இங்கே பாருங்கள், இப்படி கொடுத்துருக்கான். இங்கே எப்படின்னா இந்த இதில் சொருகிற மாதிரி, எப்படி இந்த ரிவர்ஸில் இப்படி சொருவி இந்த கேப்பில் போய் உட்கார்ற மாதிரி. என்னடா இது டம்மியாக இருக்குது பேப்பரு. ஆப்பிள் கம்பெனி தானா? பாருங்க, இந்த இதில் போய் இப்படி ரிவர்ஸில் சொருகிற மாதிரி. ஒரு மாதிரி வாசனை அடிக்குது. இது எத்தனை வாட்டு சார்ஜரு? இப்படி இருக்குது மாட்டிட்டோம்னா ஒயரு. சரி, இதெல்லாம் நவுத்துவோம். லேப்டாப்பை பார்ப்போம். உங்கள் முன்னாடியே ஓப்பன் பண்ணுவோம். உங்களால் தான் இதில் எடிட்டிங் பண்ணுறதுக்காண்டி வாங்கின லேப்டாப்பு. பிஸ்மில்லா. சின்ன குணம் இருக்குது, கைக்கு உளுந்துச்சுன்னா உடஞ்சிரும் போல இருக்குது, அந்த அளவுக்கு தான் இருக்குது. சவுண்டு வந்துருச்சே. இதை பற்றி எனக்கு எந்த இதுவுமே தெரியாது. ஐஃபோனாவது ஓரளவுக்கு எல்லாத்தையும் நோண்டுவேன், இதில் எதுவுமே தெரியாது நண்பா. இதுக்கப்புறம் தான் இதில் கற்றுக்கணும். மெயினாக வாங்கினது இதில் எடிட்டிங் பண்ணும்போது யாராவது கால் பண்ணிட்டா அறுபது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் வந்தோன்னா வெளியில் போயிட்டு உள்ளே வந்தோன்னா அது போயிடுது, மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஓடுது. செல்லு சூடாகி நூறு பர்சன்ட் இந்த பேட்ரி இப்போ தொண்ணூத்தொன்று தான் வந்திருக்கு நம்ம இப்போ எடுக்கிற ஐஃபோனில். அதனால் இதில் போனால் போட்டோம், அதோட கம்மியாக இருக்குது. வாங்கிக்கிட்டு மாதம் அறநூறு ஏழு நாலு மாதத்துக்கு கட்டுறேன். அல்ஹம்துலில்லாஹ் அப்படி இப்படி போட்டு கொஞ்சம் ஞாங்கனங்கன்னா போட்டு உருட்டி கட்டிடுவேன், ஒன்றும் தெரியாது. ஆசை இதில் கற்றுக்கணுன்னு எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை, ஆப்பிள் லேப்டாப் வாங்கணுன்னு. அல்ஹம்துலில்லாஹ் வாங்கிட்டேன், அல்லாவுக்கு நன்றி. உங்களுக்கும் இதெல்லாம் உங்களால் தான் முடிஞ்சிச்சு. இதை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இதில் இது பண்ணி வீடியோ எடிட்டிங் பண்ணி போடணும்னு ஒரு ஆசை இருக்குது. பார்ப்போம். மாதம் பத்தாயிரரூவா மாதிரி தானே, பன்னெண்டாயிரரூவா மாதிரி தானே கொடுத்துடலாம் நாலு மாதத்தில். கொஞ்சம் சாப்பாடு காசு இந்த காசெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சோம்னா நெட்டுக்கு கொஞ்சம் காசெல்லாம் மாற்றி விட்டு பில்லை நூற்றி எண்பது ரூபா கட்டுறேன், அதை அப்படியே சேஞ்ச் பண்ணிட வேண்டியதான். வர மாதம் சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு இதுக்கு மாறிட வேண்டியதான் நண்பா. ஓகே, வேறு என்ன ஏது நீங்கள் தான் சொல்லணும். இதை நோண்டணும்னு ஆர்வமாக இருக்குது. நான் நோண்டிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நண்பா. ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும். இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நான் மேல் எதுக்காண்டி வே மெயின் மேட்ரு இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஊருக்கு எடுத்துகிட்டு போய் குக்கிங் சேனல் பண்ணும்போது இது வழியாக எடிட்டிங் பண்ணணும். இங்கே ஃப்ரீயாக இருக்கும்போது நோண்டி நோண்டி கற்றுக்கணும். இது வேறையா. அதுக்கு தான் ஐஃபோனு ஐஃபோனு அப்பப்போ மாறும். ஃபோனெலாம் மாற்றி ஊற்றி போட்டுக்கிட்டு இருப்பேன். இது அகந்தெல்லாம் இதிலே வச்சு எட்டு ஜிபி வாங்கியிருக்கேன். நல்லா எடிட்டிங் ஆகுதான்னு பார்ப்போம். நம்மளுக்கு ரொம்ப எனக்கெல்லாம் பிரம்மாண்டமெல்லாம் எனக்கு தெரியாது ஜி. அதில் வைக்கணும், வெட்டணும், எதாவது பேசியிருக்கோமா இல்லையா எல்லாத்தையும் கோக்கணும். கோத்து எடிட்டிங் பண்ணி ட்ரெண்டர் போட்டால் கால் வராமல் அதில் டிஸ்டர்ப் இல்லாமல் அது ரவுண்ட் ஆகணும். இதில் வர மாதிரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கு தான். ஓகே, எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.